கந்தரநுபூதி பாடல் நாற்பத்து நான்கு. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ? வீடும் சுரர் மாமுடி வேதமும் காடும் புனமும் கமழும் கழலே. சாடும் பகைவர்களையும் மாயை மற்றும் மலங்களை அழிக்கின்ற தனிவேல் முருகன் சரணம். ஒப்பற்ற வேலாயுதக் கடவுளின் திருவடிகள் சூடும்படி தந்தது சொல்லுமதோ? அத்தகைய திருவடிகளை என் தலையின் மேல் சூடும்படி தந்தருளிய கருணையை சொல்லி விளக்க முடியுமோ? முடியாது. வீடு முத்தித்தலத்திலும், சுரர் மாமுடி தேவர்களின் சிறப்பான தலைகளிலும், வேதமும் வேதங்களிலும், வெம்காடு புனமும் கமழும் கழலே வள்ளி வாழ்ந்த வெப்பமான காட்டிலும் திணைப்புணத்திலும் மணக்கும்படி விளங்கும் திருவடிகளை உடையவனே. மோட்ச வீடும் தேவர்களின் தலையிலுள்ள கிரீடங்களும் நான்கு வேதங்களும் சுடுகின்ற காடும் திணைப்புணமும் நறுமணமும் வீசும்படி செய்த திருவடிகளை போர் புரியும் ஒப்பற்ற வேலாயுத பெருமான் எனக்கு புகலிடமாக என் சிரத்தில் சூடும்படி தந்தருளிய கருணையை என்னால் வாய்விட்டு சொல்ல முடியுமா?